ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய இந்த ஆடியோ பிரசன்டேஷன்ல ஒரு மிக சிறந்த தர்ம காரியத்தை பத்தி, மிகச்சிறந்த மேன்மையான ஒரு செயலை பத்தி சொல்ல போறேன். அதாவது அன்னதானம் செய்வதனால கிடைக்கிற பலனை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதற்கு ஒரு சின்ன கதை, சாதாரண கதை அல்ல, மகாபாரதத்தில் நடந்த ஒரு சின்ன கதை. ஏற்கனவே பல மெசேஜஸ்ல நான் எம்பசைஸ் பண்ணியிருக்கேன். இரு பெரும் காவியங்கள் மகாபாரதம், ராமாயணம். இந்த புத்தகங்கள் நம்முடைய வீட்டில், ஒவ்வொரு ஹிந்து வீட்லேயும் நிச்சயமாக இருக்க வேண்டும். எப்படி முசல்மான் வீட்டில் குரான் இருக்கோ, கிறிஸ்தவர்களுடைய வீட்டில் பைபிள் இருக்கோ, அது மாதிரி ஹிந்துக்களாகிய நம்முடைய வீடுகளில் மகாபாரதமும் ராமாயணமும் குறைந்தது புத்தக வடிவத்தில் இருக்கணும், நாம படிக்கணும். அதிலிருந்து ஒரு சின்ன கதையை தான் நான் சொல்ல போறேன். மகாபாரதத்துல கர்ணனை பத்தி நமக்கு நிறைய தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்குற குணம் படைத்தவர் கர்ணன், தெரியும் தானே? அவர் இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு அவர் போனார். மிகச்சிறந்த ஆன்மா, கேட்பவர்களுக்கெல்லாம் நிறைய தான தர்மங்கள் கொடுத்திருக்காரு. இன்னொரு போஸ்டிங்ல தானம்னா என்ன, தர்மம்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் சொர்க்கத்துக்கு போனார் கர்ணன். சொர்க்கத்தில் இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு பயங்கரமா பசிச்சது. சாதாரணமா சொல்றது என்ன, சொர்க்கத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பசியே எடுக்காது, அவர்கள் ஆனந்தமாக குதூகலமாக தேவர்களோடு ஜாலியாக இருக்கலாம்ன்ற இடம் தான் சொர்க்கம். அங்க இவருக்கு பசி எடுத்த போது இவருக்கு ஒரே குழப்பம், அதுவும் தாங்க முடியாத பசி. யோசிச்சுட்டு எதனால் இப்படி பசிக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல நாரதர் அந்த சைடா வந்தாரு. நாரதர் நிறுத்தி கர்ணன் கேட்கிறாரு, இதப்பா சொர்க்கம் தானே இது, எனக்கே எவ்வளவு பசிக்குது, பசிக்க கூடாதுன்னு. உடனே நாரதர் அவருடைய ஞான திருஷ்டியால, அவர் வந்து திருக்கால சக்தி கொண்டவர். திருக்காலம்னா நடந்து முடிஞ்சது, நடக்க போறது, நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அவருடைய ஞான திருஷ்டியால பார்க்க முடியும் நாரத பெருமானால. உடனே அவர் எல்லாத்தையும் அவருடைய ஞான திருஷ்டியில பார்த்துட்டு கர்ணன் கிட்ட கர்ணனுடைய இந்த ஆள்காட்டி விரலை கர்ணனுடைய வாயில வச்சு சப்ப சொன்னார். அந்த ஆள்காட்டி விரலை அவருடைய வாயில வச்ச உடனேயே கர்ணனுடைய பசி நின்னு போச்சு.
கர்ணன் இப்போ ரொம்ப குழப்பமாயிட்டாரு. மீண்டும் வாயிலிருந்து விரல் எடுத்தோடனே மீண்டும் பசிக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த காரணத்தை நாரதர்கிட்டயே கேட்டார். அதற்கு நாரத பெருமான் சொன்னாரா, நீ பூலோகத்துல கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம எல்லாத்தையுமே தர்மம் செஞ்ச, உண்மைதான், பாராட்டுதல்கள். ஆனா ஒரு நாள் கூட நீ அன்னதானம் யாருக்கும் செய்யல. ஒரு நாள் உங்ககிட்ட ஒரு ஏழை அன்னதான சத்திரம் எங்க இருக்கு சுவாமின்னு கேட்டபோது உன்னுடைய ஆள்காட்டி விரல்னால அந்த அன்னதான சத்திரம் இருக்கிற அந்த திசையை நீ காண்பிச்ச. அதனால உன்னுடைய அந்த ஆள்காட்டி விரலுக்கு மிகச்சிறந்த சக்தி கிடைச்சிருக்கு. அதை உன்னுடைய வாயில வச்ச உடனே தான் உன்னுடைய பசி போய்விடுது, எடுத்த உடனேயே மீண்டும் பசி வருகிறதுன்னு நாரதர் விளக்கமாக சொன்னதாக நம்முடைய முன்னோர்கள் அதை சொல்லியிருக்காங்க நமக்கு. இப்போ தூரத்திலிருந்து கை காட்டினதுக்கே எவ்வளவு பெரிய பலன்னு சொன்னா, உண்மையிலேயே நாம அன்னதானம் செய்திருந்தால் அல்லது உண்மையிலேயே அன்னதானம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நமக்கு கிடைக்கிற பலன் அளவிட முடியாதது, எல்லை இல்லாதது என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சின்ன கதை. அதாவது முசல்மான்க கூட ரம்சான் மாசத்துல நோன்பு இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? பசியினுடைய கொடுமையை உணருவதற்கு அப்படின்னு குரான்ல சொல்லி தந்திருக்காங்க. அதை கரெக்டா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ஹிந்துக்களுக்கு கோடிக்கணக்கான கதைகளும் உதாரணங்களும் சொன்னா கூட ஒரு அலட்சிய மனோபாவம் இருக்கிறதுனால இந்த மாதிரி நல்ல நல்ல கதைகளின் மூலமாக நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் வாழ்ந்து மறைந்தவர்களும் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்கன்றதை மறந்துட்டு, நம்முடைய சௌரியத்துக்கு மறந்துட்டு கலிகாலத்துல நம்முடைய வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்து சொல்லும் பொழுது நிறைய சங்கடங்களை அனுபவிக்கிறோம். எனவே நம்முடைய முன்னோர்கள் ஒரு கதையே சொல்லியிருந்தா கூட அந்த கதையில இந்த மாதிரி மிகச்சிறந்த கருத்தை நுழைத்ததனுடைய நோக்கம் அவற்றை நாம் படித்து உணர்ந்து சரியான நேரத்திலே வசதிகளும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த கதையை கேட்டுட்டு நீங்க அப்படியே பேசாம விட்டுறாம, ஏதோ நிறைய கதைகள் கேட்டிருக்கேன் படிச்சிருக்கேன், இது இன்னொரு கதை அப்படின்னு சொல்லிடாம, சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமையும் எல்லா நேரங்களிலும் பசியால கஷ்டப்படுற, பசியால துடிக்கிற ஏழைகளுக்கு, முடியாதவர்களுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கு அன்னதானம், சாப்பாடு வாங்கி கொடுக்கறத உங்களுடைய பிராக்டிஸ்ல கொண்டு வாங்க. இப்படி பழகிட்டீங்கன்னா அது உங்களுடைய பழக்கம் வழக்கங்களாக மாறும். பழக்கங்கள் வழக்கங்களாக மாறினால் அங்கே ஒரு விசை ஏற்படும். பழக்கங்கள் வழக்கங்களாக மாறி விசை ஏற்படும் பொழுது இறைப்பாதை தெளிவாக உங்களுக்கு தெரியும்.
எனவே எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பப்போ சந்தர்ப்பங்கள் அமையுதோ அப்பப்போலாம் ஏழைப்பட்டவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, வயோதிக அன்பர்களுக்கு, நம்மோடு உடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கு, உடல் நலம் குன்றியவர்களுக்கு, குறிப்பாக தாய் தந்தையை இழந்த அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்வதை உங்களுடைய பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை இந்த சின்ன கதையை கேட்பதற்காக நீங்கள் ஒதுக்கியதற்கு முதல்ல உங்களுக்கெல்லாம் நன்றி. இந்த மாதிரி ஒரு 10,000 கதைகளை நான் படித்து மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். அவைகளையெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்வதில் பெருத்த ஆவல் எனக்கு இருக்கு, ஆசை இருக்கு. கடவுள் விருப்பப்பட்டால், முசல்மான்கள் சொல்றாங்கல்ல இன்ஷா அல்லாஹ், கடவுளுடைய ஆணை இருந்தால், அவர் விருப்பப்பட்டால் நடக்கட்டும். அந்த மாதிரி சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணருக்கு அர்ப்பணம்னு சொல்ற அர்த்தம் தான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்றது. அப்படி இறைவனுடைய ஆசி இருந்தால் அந்த எல்லா கதைகளையும், அந்த கதைகள் வலியுறுத்துற கருத்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கேன். என்றும் உங்கள் இனிய நண்பன், கோவையிலிருந்து சுப்பிரமணியன்.